ஹாய் வியூவர்ஸ், செய்தி தலைப்பை பார்த்ததும் தமிழ் திரையுலகத்துல நம்பர் 1 இடத்தை தனுஷ் பிடித்து விட்டார் என்று நினைக்க வேண்டாம். 2016ஆம் ஆண்டுல தனுஷ் நடித்த படங்கள் சரியாக போகாத போது அவரால் எப்படி முதலிடத்தை பிடிக்க முடியும்? இந்த முதலிடம் என்பது வேறு. சமூக வலைதளங்கள்ல ட்விட்டர்ல அதிக ஃபாலோவர்ஸை பெற்றிருக்கிறதுல தனுஷ் நம்பர் 1 இடத்தை பிடிச்சிருக்காரு. அவரை தொடர்பவர்களின் எண்ணிக்கை நேற்றோடு 4 மில்லியன், அதாவது 40 லட்சத்தை தொற்றிருக்கு. தமிழ் நடிகர்கள் வேறு யாரும் இந்த அளவிற்கு தொடர்பாளர்களை பெற்றதில்லை. ரஜினிகாந்த் தொடர்பவர்கள் 34 லட்சம் பேர் தான். ரஜினிக்கு அடுத்தது சிவகார்த்திகேயன் 26 லட்சம், சித்தார்த் 25 லட்சம் தொடர்பாளர்களை வச்சிருக்காரு. ஆனா நடிகை ஸ்ருதிஹாசன் 45 லட்சம் தொடர்பாளர்களுடன் தனுஷையும் தாண்டி முதலிடத்துல இருக்காங்க. நடிகைகள் ஸ்ருதிஹாசன் அடுத்து சமந்தா 32 லட்சம் பேர், திரிஷா 31 லட்சம் தொடர்பாளர்களை கொண்டிருக்காங்க. ட்விட்டர்ல முதலிடத்தை பிடிச்சது போல நடித்து வரும் படங்களிலும் தனுஷ் முதலிடத்தை பிடிக்கட்டும். மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.